இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து மீனாவின் அம்மா அப்பா தீபாவளி சீர் கொடுக்க பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்த செந்தில், ஏன் உன் அம்மா அப்பாவை இங்கே வர வச்சாய், நமது வீட்டிற்கு வர சொல்லலாம் அல்லவா என கோபப்படுகிறார். கடைசியாக மீனா அவரது அப்பாவிடம் எதிர்த்து பேசாத பார்த்த செந்தில், ஏன் இப்படி பேசுகிறாய் என கேட்க, உங்கள் அம்மா அப்பாவிடம் ஒழுங்காக பேசுங்கள், ஏனென்றால் நீங்கள் வந்து கேட்பீர்கள், அதே போல எனக்கும் என்ன செய்ய வேண்டும் என்கிறார். கோபத்தில் வந்து செந்தில் எல்லாம் சரி, ஆனால் தீபாவளி நாம் நம்மட வீட்டில் தான் கொண்டாடுகிறோம், கொண்டாட வேண்டும் என அழுத்தமாக கூறிவிட்டு செல்கிறார். அடுத்த காட்சியில் கடைசியில் மயில் மற்றது அவரது அப்பா முன்பு பழனி வேலை வந்து பாண்டியன் மோசமாக வந்து திட்டுகிறார். இதனால் மனமுடைந்த பழனி கதிர் அலுவலகம் வந்து தனது மனக்குமரலை வந்து கொட்டு.
கடார்.
கடைசியில் பார்த்தீங்கன்னா மயில் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் அவரது அப்பா கடையில் இருந்து ரூபாய் பத்தாயிரம் எடுத்து செல்கிறார். இதனால் மயில் என்ன பிரச்சனை வருமோ என தவிர்க்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.